தமிழக துணை முதல்வர் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி திமுக சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது இந்த விழாவில் கலந்து கொண்ட பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு உள்ளிட்ட நலதிட்ட உதவிகள் வழங்கப்பட்டது அப்போது மாவட்ட அவைத் தலைவர் நாகராஜ் நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம் வேல்மணி மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்சூர் நாகராஜ் சாவித்ரி கடலரசு மூர்த்தி நகரமன்ற உறுப்பினர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இதேபோல் பல்வேறு இடங்களில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது

உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க